வணக்கம் Dhanusu rasi அன்பர்களே. Dhanusu ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். 2025 சனி பெயர்ச்சி அர்த்தாஷ்டம சனியாக வருகிறது. குருவுடைய வீட்டிலே சனி இருக்கார். குருவுடைய வீட்டில் சனி இருக்கிறது, அவருடைய பார்வை 6ஆம் இடம், 10ஆம் இடம், 1ஆம் இடமாக இருக்குது. அதாவது ருணரோக சத்ரு சாணத்தையும் பார்க்குறாரு, 10ஆம் இடமான தொழில் சாணத்தையும் பார்க்குறாரு, 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். தொழில் சாணத்தில் சனி பகவான் பார்க்கும்போது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். தொழிலுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ குரு ரிஷப ராசியில் இருக்கார். மே மாதத்துக்கு அப்புறம் மிதுன ராசிக்கு போகும்போது குரு தன்னுடைய வீட்டையே பார்க்கிறார். Dhanusu ராசியே குரு பார்ப்பதனால் குருவும் பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார். அப்படின்னும் போது அதிக கெடு பலன்கள் அப்படின்றது இருக்காது, எல்லாமே நல்லபடியாகவே அமையும். 7ஆம் இடத்தில் குரு மாறி வர்றதுனால திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. Dhanusu ராசியில் திருமணம் கைகூடாத பல ஆண் பெண்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் 4ஆம் இடத்தின் சனி இருப்பது ஒரு பக்கம் உடல் உபாதைகள் கொடுத்தாலும் குரு பார்வை வந்த பிறகு அது ஒரு நல்ல ஒரு பலனையே கொடுக்கும். உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளையும் கொடுக்காது. இருந்தாலும் நம்மளுடைய ஹெல்த் கான்சியஸோட நம்ம உடல் நலத்தை பார்த்துக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். அர்த்தாஷ்டம சனியில் நமக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சம் அவர் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அந்த உபாதைகளும் நம்ம பார்த்துக்கணும். ப்ளஸ் குடும்பத்தில் சிறு சிறு சஞ்சலங்கள் வரும்போது நம்ம அனுசரிச்சுட்டு போயிடணும். குரு மாறினதுக்கப்புறம் அதுவும் கொஞ்சம் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு 6 மாதம் மட்டும் கொஞ்சம், இந்த ஒரு 5 மாதம் மட்டும், மே மாதம் குரு மாறுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் குடும்பத்துலேயும் கொஞ்சம் உடல் உபாதைகள்லையும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல சனி பெயர்ச்சியாகவே அமையும். வணக்கம்.